கிடைக்கல. இந்த நிலையில தான் பக்கத்தில் இருந்த பிராமினாபாத் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பழைய இடிபாடுகளில் நிறைய செங்கற்கள் கிடக்கணும் கேள்விப்படுறாங்க. உடனே அந்த செங்கற்களை உடைச்சி அதை பயன்படுத்தி 100 கிலோமீட்டருக்கு தண்டவாளத்தையும் போடுறாங்க. இப்படி தண்டவாளங்களை போடுறதுக்காக செங்கற்களை உடைக்கும் போது தான் ஒரு விடயத்தையும் கண்டுபிடிக்கிறாரு வில்லியம் பிரெண்டன். அது என்னன்னா, அந்த கற்கள் எல்லாமே மிகச்சரியாக ஒரே அளவில் இருந்திருக்கு. உடனே இந்த தகவலை தொல்லியல் துறைக்கும் அனுப்பி வைக்கிறாரு. ஏற்கனவே அந்த பகுதியில் மிகவும் பழமையான நாகரிகம் இருப்பதாக 1842லேயே சார்லஸ் மேல்சன் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சி அதற்கு ஹரப்பா அப்படின்னு பெயரிட்டிருக்காரு. அதன் பிறகு 1872ல் இந்திய தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த அலெக்சாண்டரின் கான்கிங்கா அப்படிங்கிறவர் ஹரப்பாவுக்கு சென்று பல ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்கிறாரு. அதே போல் 1912ல் பிலிட் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் ஹரப்பாவில் வெறும் இழிபாடுகள் மட்டும் இல்லை, அங்கு முத்திரைகளும் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு.